Durga Devi துரித நிவாரிணி. Navaratri நாயக்கியர் பெண்களுக்கே உண்டான, பெண்களை கொண்டாடும்படியான, பெண்களையே பெண்களே வணங்கும்படியான ஒரு அற்புத திருவிழா. கொலுவில் ஒன்பது படிகள் அமைத்து, ஒன்பது படி வைக்கணும்னு இல்லை, நம்ம ஒத்தப்படையெல்லாம் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பதுன்னு இந்த கொலுப்படிகள் அமைத்து இந்த பொம்மைகளை வைக்கக்கூடியதான தாத்பரியம் அலாதியானது. சரி, நவராத்திரியும் கொலுவையும் பிரிக்கவே முடியாது. தாம்பூலம் தர்றது எல்லாம் தவிர்த்து இந்த கொலு வந்து ஒரு முக்கியமான இடம் வகிக்கிறது. அப்படி பார்த்தா இந்த கொலு ஏன் வைக்கிறோம்? சுரதன் அப்படிங்கிற மகாராஜா தன்னுடைய குருவான சுமதன் இடத்துல முழுக்க என்னை சுத்தி எதிரியா இருக்கா, நான் எப்படி ஜெயிக்கணும், எனக்கு வெற்றி எப்படி கிடைக்கும்னு கேட்க, நீ தவம் பண்ணு அம்பாளை நோக்கின்னு சொல்றார் குரு. சுரதன் தவம் இருந்து பராசக்தி காட்சி கொடுக்குறா, உனக்கு எப்பவுமே ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு திருவருள் பொழியிறா. அப்படி பொழியும் போது பராசக்தி சுரதனுக்காக இல்லை, நமக்காக ஒரு எளிமையான வழியை சொல்றா. சுரதா, தவம் இருக்கக்கூடிய பலன் எதுவோ அதே பலனை பஞ்சபூதங்கள்ல ஒன்றான மண்பொம்மையால என்னை நீ வணங்கினேன்னா அதுக்குள்ள நான் ஆவாகனமாக உங்களுக்கு சகலவித சௌபாகியத்தையும் தருவேன் அப்படிங்கிறா. அதனாலதான் சுரத்தன் மண்பொம்மைகளால மண்பொம்மையினால பராசக்தி ஆவாகனம் பண்ணி பக்தி பண்ணா, அதுலதான் வழி வழியா நம்ம எல்லாரும் பக்தி பண்றோம். அதனாலதான் அந்த ஒன்பது படிகள் அமைத்து நவராத்திரியை வணங்குறோம். சக்திகளை எல்லாம் அம்பாளிடத்துல ஒப்படைக்கக்கூடிய தேவாதி தேவர்கள்லாம், அம்மா எங்களுக்கு ஒண்ணுமே சக்தி இல்லை அப்படின்னு பொம்மை போல இருப்பார்களாம். இதை ஞாபகப்படுத்துற விதத்திலையும் பொம்மை குலு வைக்கக்கூடிய வழக்கம் வந்ததுன்னு சொல்ல. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், அன்னைக்கு உதவிய எல்லாருமே பெண்கள் தான். அன்னையினுடைய சேனையில சேனாதிபதிகளாகவும் தளபதியாகவும் அன்னைக்கு மந்திரி, இப்படி எல்லாமே பெண்கள் தான். அதனாலே இந்த Navaratri பெண்களுக்கே உண்டான, பெண்களுக்கே உரித்தான பிரத்யேகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விதமான பத்து நாட்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகையா இருக்க Navaratri கொலு வைக்கிறதுல ஒரு தத்துவம் உள்ளது. மனுஷன் எவ்வகையிலேனும் அவனை உயர்த்தி கொண்டே ஆக வேண்டும். பக்த மீரா சொல்றா, கரிச்சினஹி குட்ட கோயச்சோர்னாலேவே பக்தி பண்ணணும்னா பணம் காசு சேர்த்து வச்சா உடனே பறந்து போகும். ஆனா அந்த பக்தி தான் மூலதனம். புல்லாகி பூண்டாகி பல் மிருகமாகி இப்படி எத்தனையோ பிறவிகள் கழித்து எத்தனையோ பிறவிகள் பிறந்தழைத்தேனேங்கிறாரே, அப்படி கடைசியில நமக்கு இந்த மனித பிறவிங்கிறது கிடைச்சிருக்கு. இந்த மனித பிறவி மதில் மேல் பூனையா இருக்கு. இதை பிடிச்சி மேலேயும் போகலாம், அப்படியே இறங்கவும் இறங்கலாம். அதனால மனுஷன் எவ்வகையிலாவது தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும்னு ஆன்ம ரீதியா மனிதன் தம்மை படிப்படியாக உயர்த்தி கொண்டு இறுதியில இறைவனிடம் கலக்க வேண்டும். இதுதான் மனித பிறவினுடைய அடிப்படை தத்துவம், நமக்கு தெரியும். இதை விளக்கும் பொருட்டு இந்த ஒன்பது படிகள் வைத்து பொம்மைகள்லாம் படிப்படியாக கொலுவை தழைத்து பாங்காய் நாமும் பணிந்திடுவோம். நைவேத்தியம் கோலம் அழகாய் வடித்து நானிலம் போற்றிட பணிந்திடுவோம். தேவியை பாடி துதித்திடுவோம். தேவியின் அருளை நெஞ்சில் நினைத்தால் மனமே ஜில்லென துள்ளாதா? ஏனோ மனமே இந்த சஞ்சலம் யாதுமானவளை போற்றாயோன்னு. முதல் படியில ஓரறிவு உயிர் பொருட்களை உணர்த்தும் புல், செடி, கொடி போன்ற தாவர பொம்மைகள் முதல்ல இப்படிதானே ஆரம்பிக்கிறோம். இரண்டாவது படியில இரண்டறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகள். மூன்றாவது படியில மூவறிவு உயிர்களை விளக்கக்கூடிய கரையான், எறும்பு போன்ற பொம்மைகள். நாலாவது படியில நான்கறிவு கொண்ட உயிர்களை விளக்கக்கூடிய இந்த நண்டு, வண்டு பொம்மைகள்லாம். ஐந்தாவது படியில ஐயறிவு கொண்ட நாற்கால் விலங்குகள், பறவைகள், பொம்மைகள்லாம். ஆறாவது படியில ஆறறிவு படைத்த உயர்ந்த மனிதர்களுடைய பொம்மைகள். ஏழாவது படியில மனுஷனுக்கு மேற்பட்ட மகான்கள், ஞானிகள், மகர்ஷிகளுடைய பொம்மைகள். எட்டாவது படியில தேவர்களுடைய உருவங்கள், அதாவது இந்த நவக்கிரக அதிபதிகள், பஞ்சபூத தெய்வங்கள், அஷ்டதிக்பாலகர்கள் எல்லாத்தையும் வச்சு மேல ஒன்பதாவது படியில பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு மும்மூர்த்தி மும்மூர்த்திகளுடைய தேவியர்களான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதின்னு அழகா வச்சு நடுநாயகமா ஆதிபராசக்தி நடுநாயகமா இருக்கா. எப்பவுமே நம்ம இந்த மாலைய பட்சத்துல அமாவாசை அன்னைக்கு கலசம் வைப்போம். கலசம் தான் நமக்கு பிரதானம். Kolu bommai ஒன்று தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னா கூட கலசத்தை வச்சு அந்த ஒரு பொம்மையை வைக்கிறது தானே நம்மளுடைய பண்பாடுல பிரதானம். இப்படி ஆதிபராசக்தி நடுநாயகமா இருந்து மனிதன் படிப்படியாக பரிணாம வளர்ச்சி பெற்று கடைசியில தெய்வமாக வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்தவே இப்படி கொலுப்படிகள்ல அற்புதமா வணங்க இந்த Navaratri யில அன்னைய வெவ்வேறு கோலத்துல துதித்து அவளுடைய அருளை பெறுவோம். அவளுடைய அருள் கிடைச்சா வேற என்ன வேணும்? பணம், காசு, நிம்மதி, எல்லா விதமான சௌபாகியங்களும் நம்மளை தேடி வருமே. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள், கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. அம்மா நீதான் துணை நிற்க வேண்டும்னு நவராத்திரி நாயகியை துதிப்போம்.